அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது இன்னும் ஒரு சில நாட்களில் 2025ஆம் ஆண்டு பிறக்கப் போகின்றது. பிறக்கப் போகின்ற இந்த புது வருடமானது மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஆண்டாக அமைந்திருக்கிறது என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு பிறக்கக்கூடிய ஆங்கில புத்தாண்டு தொடக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை மற்றும் கிரக மாற்றங்களை பொறுத்து இந்த ஆண்டில் உங்களுக்கு நடக்க போகின்ற பல முக்கியமான மாற்றங்கள் என்னென்ன, உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் சந்திக்க போகிறீர்கள் என்பதை பற்றின பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே மிதுன ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. 2025ஆம் ஆண்டு தொடக்கத்தில் ரிஷபராசியில் குரு வக்ர நிலையிலும், கடகராசியில் செவ்வாய் வக்ர நிலையிலும், கன்னி ராசியில் கேது, தனுசு ராசியில் சூரியன், சந்திரன், புதன் ஆகிய கிரகங்களும், கும்ப ராசியில் சனி மற்றும் மீன ராசியில் ராகுவும் சஞ்சரிக்கின்றனர். மிதுன ராசியை பொறுத்தவர்களுக்கு தங்களுடைய சொல் மற்றும் செயலில் புத்திசாலித்தனத்தையும் அனுபவத்தினையும் வெளிப்படுத்தக்கூடியவர்கள். இந்த ஆண்டு இவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். உறவினர்களை அரவணைத்து சென்றால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழலும் மரியாதையும் அதிகரிக்கும். மேலும் இந்த ஆண்டின் குருவின் பயிற்சி உங்கள் ராசியில் மாறுவதால் உங்களுக்கு பல வெற்றி வாய்ப்புகள் தேடி வருவதாக அமைந்திருக்கின்றது. தாய் வழி சொந்தங்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. இவர்களின் திறமையை நிரூபிக்க வாய்ப்பு கிடைக்கும். பயணங்கள் சிறப்பானதாகவும் அனுகூலமான பலனை தரக்கூடியதாகவும் இருக்கும். அடிக்கடி குலதெய்வ வழிபாடு செய்து வர செல்வமும் நல்ல அருளும் பெற்றிடுவீர்கள். தந்தை வழியில் முன்னேற்றமும் ஏற்படும். பெண்கள் மற்றும் மாணவர்களுக்கு இந்த ஆண்டில் உங்களுடைய சொல் செயலில் கவனம் தேவை. பிறருக்கு வாக்குறுதிகளை கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். சொந்த தொழில் வியாபாரம் தொடங்க நினைப்பவர்களுக்கு முன்னேற்றமான சூழல் இருக்கிறது. திருமண முயற்சியில் உள்ளவர்களுக்கு வரன் அமையும். தந்தை வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்கள் செயலில் வெற்றி உண்டாகும். மாணவர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டில் கல்வியில் இருந்த தடைகள், குழப்பங்கள் அனைத்துமே தீர்ந்துவிடும். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். படிப்பில் சிறப்பாக செயல்பட ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பதும் அவசியம். விளையாட்டு போட்டிகளில் உங்களின் திறமைகளை நிரூபிக்க வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. உத்தியோகத்தினை பொறுத்தவரை உங்களுக்கு பல விதத்தில் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பார்த்த மாற்றங்கள் உண்டாகலாம். வேலை தொடர்பான பயணங்கள் சாதகமான பலன்களையும் லாபங்களையும் உங்களுக்கு கிடைக்க வைக்கும். உங்களுக்கான வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்வது நல்லது. பணியிடத்தில் வேலைகளை கண்ணும் கருத்துமாக செய்து முடிக்க மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பும் பதவி உயர்வும் கிடைக்கும். புதிய வேலை மாற்ற நினைப்பவர்களுக்கு சாதகமான வாய்ப்புகளும் பலன்களும் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய ஆண்டாக அமைந்திருக்கிறது. தொழிலை விரிவுபடுத்தவும் புதிய விஷயங்களை செயல்படுத்தவும் முடியும். இருப்பினும் புதிய முயற்சிகளில் சரியான ஆலோசனையுடன் சிந்தனையுடனும் செயல்படுத்துவது நல்லது. வேளாண் துறையில் உள்ளவர்களுக்கு லாபம் தரக்கூடியதாகவே இருக்க போகிறது. வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தமும் போட்டிகள் குறையவும் வாய்ப்பிருக்கிறது. எதிர்பார்த்த லாபம் கிடைத்து மகிழ்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தினை பொறுத்தவரை 2025ஆம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் ஏற்ற கொஞ்சம் இரக்கமான சூழலே இருக்கிறது. தினமும் உடற்பயிற்சி, தியானம் போன்ற விஷயங்களை செய்து வாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. சோம்பேறித்தனத்தை கைவிடுவதோடு சரியான நேரத்தில் சரியான அளவு தூங்குவது அவசியம். அரசியலில் உள்ளவர்களுக்கு உங்கள் பேச்சில் கவனம் தேவை. அதே போலவே செயலில் சரியான திட்டமிடுதலும் கவனமாக இருப்பதும் அவசியம். இல்லையெனில் உங்களின் மீதான நம்பிக்கையை விலகும். உங்களுக்கான பொறுப்புகளை நேர்மையுடன் செய்து முடிக்க வேண்டிய ஆண்டாக இது இருக்கிறது. உங்களுடைய ராசி லக்னத்திலிருந்து பார்க்கும் பொழுது தொழிலில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். சிறிய கடை வைத்திருந்தால் அதன் கிளைகளை விரிவுபடுத்த உங்களுக்கு தோன்றும். அனைத்து தொழில்களையும் விரிவுபடுத்த வேண்டும் என்ற எண்ணமும் உங்களுக்கு தோன்றும். உங்களுக்கு நிச்சயமாக அந்த எண்ணங்கள் கை கொடுக்கும். தைரியமாக லோன் வாங்கி கூட தொழிலை விரிவுபடுத்தலாம். கண்டிப்பாக நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். மாமியாரின் உடல் நலனில் கவனமாக இருக்க வேண்டும். தர்ம திரிகோணத்தில் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் ராகு வந்து அமர்ந்திருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அடுத்த 6 மாதத்திற்குள் வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. குருவின் பார்வை 5ஆம் இடத்தில் துலாமில் விழுவதால் ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. நீண்ட நாட்களாக குழந்தை வரத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நற்செய்திகள் தேடி வரும். திருமண வரன்கள் கைக்கூடி வரும். வீட்டில் அனைத்து சுப காரியங்களும் தொடர்ந்து வேகமாக நடக்கும். எதிர்பாராத சங்கடங்களிலிருந்து எல்லாம் வெளிவருவீர்கள். இவ்வளவு நாள் செய்த தவறுக்கு என்ன காரணம் என்றே தெரியாமல் இருந்தவர்களுக்கு இனி தெரிய வரும். 1, 3க்குரிய பாவங்களில் ராகு கேது உட்கார்ந்திருக்கும் பொழுது மதிநுட்பம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால் தவறு நேரும் இடங்களை கண்டறிவீர்கள். 3ஆம் இடம் என்பது மூக்கு, தொண்டை, வாயை குறிக்கிறது. அதில் கேது உட்காரும் பொழுது இடது காது தொடர்பான பாதிப்புகள் ஏற்படலாம். ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும். மிதுன ராசியை பொறுத்தவரை இனி டாப் கிளாஸில் இருப்பீர்கள். சனியினுடைய மாற்றம் சூப்பராக இருக்கிறது. சனியினுடைய பார்வை பலம் 3, 7, 10 கூறிய பாவங்களில் வேலை செய்யும். இப்பொழுது சனி 3, 6, 10 உட்காரும் பொழுது அபரிமிதமான வெற்றியை கொடுக்கும். அந்த வகையில் இந்த ஆண்டு 10ஆம் இடத்தில் சனி அமர்ந்துள்ளதால் அருமையான ஆண்டாக இருக்க போகிறது. தைரியமாக அனைத்தையும் செய்வீர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு நரம்பு பாதிப்பு, தோல் தொடர்பான பிரச்சனை ஏற்படலாம். லக்னத்தில் குரு வரும்பொழுது, புதனுடைய வீட்டில் இருக்கும் பொழுது மாணவர்களுக்கு புத்தி கூர்மை அதிகரிக்கும். குருவின் உபதேசங்களை வாங்கிக் கொள்வது நல்லது. எந்த விஷயத்தை கூறினாலும் பதிவு செய்து கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு குரு பகவான் லக்னத்தில் ராசியில் வருவதால் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இரவு நேரத்தில் படிப்பது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்ததாக பாதம் 3, 4 மிருகசிரீஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த வருடத்தில் எதை பற்றியும் கவலைப்படாமல் காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். வாக்கு வன்மையால் காரிய அனுகூலம் உண்டாகும். ஆனாலும் மனதில் ஏதாவது சஞ்சலம் இருந்து கொண்டே இருக்கலாம். திடீர் பண தேவை ஏற்படலாம். தேவையான நேரத்தில் மற்றவர்களின் உதவி கிடைக்கும். புதிய சொத்து வாங்குவதில் கவனம் செல்லும். தொழில் வியாபார முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகளும் கிடைக்கும். திறமையான பேச்சின் மூலம் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகள் சொல்வதை செய்வதன் மூலம் நன்மை கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேச எடுக்கும் முடிவுகள் நன்மையை கொடுக்கும். மாணவர்கள் பற்றிய கவலைகள் நீங்கும். அவர்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுத்து மகிழ்வீர்கள். அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த வருடம் புதிதாக செய்யக்கூடிய காரியங்களில் கவனம் தேவை. இனிமையான வார்த்தைகளால் பேசுவதன் மூலம் மற்றவர்கள் மத்தியில் மதிப்பு கூடும். செலவு அதிகரிக்கும். அடுத்தவர் மூலம் மனசங்கடம் உண்டாகலாம். வாகனங்களை பயன்படுத்தும் பொழுது கவனம் தேவை. ஒரு சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை நீங்கும். உங்களது பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் பொழுது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அடுத்தவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைப்பதை தவிர்த்து விடுங்கள். குடும்பத்தில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பால் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மாணவர்களுக்கு நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வாழ்க்கை தரம் உயரும். அடுத்ததாக பாதம் 1, 2, 3 புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த வருடம் தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லும். தேவையான பண உதவியும் கிடைக்கும். கடன் தொல்லை குறையும். தொழில் போட்டிகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். முயற்சிகள் சாதகமான பலன் கொடுக்கும். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். எதிர்ப்புகள் விலகும். புதிய நண்பர்கள் கிடைப்பதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாகும். மரியாதை அதிகரிக்கும். மனதில் துணிச்சல் அதிகரிக்கும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். கணவன் மனைவி இடையில் இருந்த மன வருத்தம் நீங்கும். பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்வீர்கள். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது கவனம் தேவை. மீன் மனசங்கடம் ஏற்படலாம். பணவரத்து திருப்தி கொடுக்கும். மேலும் பரிகாரமாக வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கிருஷ்ணர் கோவிலில் பசுனை தானம் செய்யலாம்.
ரொம்ப பெரிய பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பது என்று தெரியாமல் இருந்தால் புதன்கிழமைகளில் ஒருவேளை மட்டும் சாப்பிடலாம். உபவாசம் இருந்து பெருமாளை வழிபட்டால் பெரு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசியை பொறுத்தவரை குருவின் சஞ்சாரம் உங்கள் ராசியில் நடக்கவிருக்கின்றது. தினமும் சூரிய நமஸ்காரம், யோகா செய்யலாம். தினமும் விநாயகர் குரு வழிபாடு செய்வதும் நல்லது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.